Hello friends, welcome to So Happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா கொத்தமல்லி சட்னி தாங்க செய்ய போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பத்து வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கால் மூடி தேங்காய், பச்சை மிளகாய் காரத்துக்கு நான் நாலு பச்சை மிளகாய் எடுத்து ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன கோழி குண்டளவுக்கு புளி எடுத்து கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை கடலைப்பருப்பு, இது ரெண்டும் ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி பில்லெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வதக்கி எடுக்கணுங்க. அதுக்கு இந்த மாதிரி வாணலி எடுத்துக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு அந்த வாணலி வச்சு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. அதிகமாக சேர்த்த தேவையில்ல. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில், கடலெண்ணெய் எதுவாக இருந்தாலும் ஓகே. சேர்த்திட்டு எண்ணெய் சூடேறினதும் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, பச்சை மிளகா. உங்களுக்கு பச்சை மிளகா விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வரமிளகா கூட சேர்த்திக்கலாம். நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் நீக்கினது கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டு பத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், அதனால சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறி வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற ஒரு சின்ன கோழி குண்டளவுக்கு புளி, புளியும் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் அதையும் சேர்த்து ரெண்டையும் ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வதக்குங்க, போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கிட்டு இப்போ நான் வந்து கொத்தமல்லி எடுத்து வச்சுருந்தேன். அதை ஒன்று ரெண்டாக கழுவிட்டு க கட் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா மண் இருக்கும், அதனால் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஃபுல்லாக அந்த கீழே இருக்கிற தேங்காய் எல்லாமே நல்லா பிறண்டு இந்த கொத்தமல்லியெல்லாம் நல்லா சுருண்டு லைட்டாக சுருண்டாக போதும். ரொம்ப சுருங்கணும் வதங்கணும்னு அவசியம் இல்லை, பா லைட்டாக சுருண்டாக போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ கரெக்டாக இருக்குது. ரொம்ப சுருங்க வச்சிடாதீங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சியில் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள், சூட்டோடு சேர்த்தக்கூடாது, அதனால தான். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஆறுனதை நல்லா இதில் ஃபுல்லாக அந்த வதக்குனதை சேர்த்திடுங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இல்லை தண்ணி ஆட்டம் வேணும்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் நிறையா கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு தான் எடுக்க போகிறேன், அதனால் கொஞ்சம் திக்காக தான் சேர்த்த போகிறேன். இதுக்கு நம்ம உப்பு சேர்த்தவே இல்லை, அதனால் நீங்கள் உப்பு சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க.
அவ்வளோதாங்க, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் பிடிக்கும். எங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் நல்லா ஃபைனாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து மிக்சி ஜார்லேருந்து ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. நான் வந்து தண்ணி எதுவும் சேர்த்தலைங்க, கரெக்டாக இருக்குது இது பாருங்கள். உங்களுக்கு தண்ணி வேணால் நீங்கள் தண்ணி கூட கலந்து சேர்த்திக்கலாம். எனக்கு இது கரெக்டாக இருக்கிறதுனால இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். இட்லிக்கு தோசைக்கும் தொட்டுட்டு சாப்பிட்றது கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ நார்மலாக நம்ம தாளிக்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் சேர்த்துற வேண்டியது தான். சூப்பரான சட்னி, கொத்தமல்லி சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அருமையான கொத்தமல்லி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.